பண்ணையாருக்கு இது ஒரு பிரமாதம் இல்லை. ஆயிரம் குலைகளையும் அவர் நினச்ச மாத்திரத்தில் வாங்க முடியும். ஆனால் செங்கோடனுக்கு இந்த ஒரு குலையை பார்க்க அவன் எவ்வளவு பாடுபட்டான், எத்தனை நாள் அத் அதை பற்றி இன்ப கனவுகள்லாம் கண்டிருப்பான், குழந்தைங்களுக்கு எத்தனை நாள் ஆசை காட்டியிருப்பான், எவ்வளோ உழைப்பு, எவ்வளோ அக்கறை, எல்லாம் ஒரு நொடியில் அழிஞ்சிடுச்சு. நாலு நாளைக்கு அப்புறம் வெள்ளித்தட்டில் ஒரு சீப்பு செவ்வாழை பழத்தை வச்சு எடுத்துக்கிட்டு அண்ணன் நட நடந்து அழகு முத்து விஜயா அம்பிகை ஆலயத்துக்கு போனான். நாலு நாள் சமாதானம் சொல்லியும் குழந்தைங்களோட குமுறல் ஓயவே இல்லை. கரியன் ஒரே பிடிவாதம் பிடிச்சான், ஒரு பழம் வேணும்னு. குப்பி ஒரு காலனாவை அவன்கிட்ட கொடுத்து போய் பழம் வாங்கிக்கோன்னு சொல்லி அனுப்புனான். கரியன் பறந்தோடுனான். கடையில் செவ்வாழை சீப்பு அழகாக தொங்கிட்டு இருந்துச்சு. கணக்கு பிள்ளை பண்ணை வீட்டில் இருந்து முன்னாடியே நாலு சீப்பை எடுத்து கடைக்காரனுக்கு விற்றுட்டான். கரியன் போய் கடைக்காரன்கிட்ட பழம் கேட்டான். பழம் ஒரு அணாடா பயலே, காலனாவுக்கு செவ்வாழை கிடைக்குமா, போடா அப்படின்னு விரட்டினான் கடைக்காரன். கரியனுக்கு தெரியுமா அவன் கொல்லையில் இருந்த செவ்வாழை இப்போ கடையில் அழகாக தொங்கிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. பாவம், எத்தனையோ நாள் அந்த சின்ன பையன் தண்ணீர் பாய்ச்சினான் பழம் கிடைக்கும்னு சொல்லிட்டு. பழம் இருக்குது, ஆனால் கரியனுக்கு எட்டாத இடத்துல இருக்குது. கரியன் வறுத்த வே வேர்க்கடலையை வாங்கி கொறிச்சிக்கிட்டே வீட்டுக்கு வந்துட்டான். கொல்லைப்புறத்துக்கிலிருந்து வெளியே வந்தான் வாழை மரத்துண்டோட செங்கோடன். ஏன்பா இதுவும் பண்ணை வீட்டுக்கா அப்படின்னு கேட்டான் கரியன். இல்லைடா கண்ணு, நம்ம பார்வதி பாட்டி செத்து போயிட்டா, அந்த பாடையில் கட்டுறதுக்கு அப்படின்னா செங்கோடன். அலங்காரமான பாடையில் செவ்வாழை துண்டு, பாடையை சுற்றி அழுகுரல்கள். கரியனும் மற்ற குழந்தைங்களும் பின்பக்கமே போனாங்க. கரியன் பெருமையாக பாடையை காட்டி சொன்னான், எங்கள் வீட்டு செவ்வாழைடா இது அப்படின்னு. எங்கள் கொல்லையில் இருந்த செவ்வாழை கொலையை பண்ணை வீட்டுக்கு கொடுத்துட்டோம், மரத்தை வெட்டி பாடையில் கட்டிட்டோம் அப்படின்னா கரியன். பாவம் சின்ன பையன்தானே, அவன் என்ன கண்டான்? செங்கோடனோட செவ்வாழைக்கும் செங்கோடனோட குடும்பத்துக்கும் நேர்ந்த கதி தொழிலாளர்கள் உலகத்தில் சர்வ சாதாரணமான சம்பவம் அப்படின்னு அப்படிங்கிற வரிகளோட கதாசிரியர் இந்த கதையை முடிக்கிறாரு. இந்த கதை எழுதப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. அப்பவும் இதே நிலை தான். ஆனால் இந்த கதையை வாசிக்கும் போது இந்த காலத்துக்கும் இந்த கதை பொருந்தும். தொழிலாளர்களோட நிலைமை என்றைக்குமே மாறப்போகிறதில்ல. தொழிலாளர்கள் நசுக்கப்பட்டுட்டு தான் இருந் இருக்கிறாங்க. இன்னும் ஒரு ஐம்பது வருஷம் கழித்து யாராவது இந்த கதையை படித்தாங்கன்னா, இப்போ இந்த மாதிரி நிலமை இல்லை, அப்போ இப்படி இருந்திருக்கும் போல் அப்படின்னு யாராவது அவங்க மனசில் தோணுச்சுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நன்றி. மீண்டும் ஒரு சிறந்த கதையோடு சந்திக்கிறேன்.